Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து Charuhasan அவர்களுடைய பிறந்த நாள். Charuhasan வந்து ஒரு லாயர், ஒரு ஆக்டர். அவர் வந்து Kamalhaasan அவர்களுடைய அண்ணன். கிட்டத்தட்ட Kamalhaasan பிறந்த பொழுது அவருக்கு 23 வயசு, 1931லயே பிறந்துட்டாரு. அவர் அப்பா 50 வயசுல பிறந்தவர் கமல். ஸோ இன்னைக்கு வந்து Kamalhaasan அது குறித்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அண்ணன்கள் வயது வித்தியாசத்தால் அப்பாக்களாக ஆவதுண்டு. அப்படி மாத்திரமல்லாமல் வாத்சல்யத்தாலும் கற்பித்தலாலும் பண்புகளில் முன்னுதாரணமாக திகழ்வதாலும் தந்தையாகவே என்னை உணர வைக்கும் மூத்த சகோதரர் சாருஹாசனின் பிறந்த நாள் இன்று. இத்தனை காலத்தில் எத்தனையோ பிறந்த நாட்கள் கடந்திருக்கும். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் அண்ணனின் பிறந்த நாள் குதூகலம் கொள்கிறது மனது. அவர் வாழ்க நீடூழி, மனதிருக்கிறது வாழ்த்த, வயதிருக்கிறது அவர் கைப்பற்றி அருகில் நிற்க அப்படின்னு சொல்லி தந்தையாவே என்னை உணர வச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அந்த குடும்பத்தை பொறுத்தவரைய எல்லாருமே நேஷனல் அவார்டு வாங்கினவங்க. Kamalhaasan நேஷனல் அவார்டு வாங்கினவர். சுகாசினி சிந்து பைரவி படத்துக்காக தேசிய விருது சிறந்த நடிகைக்காக வாங்கியிருக்காங்க. Charuhasan சிறந்த நடிகர் தேசிய விருது வாங்கியிருக்காரு. 1987ஆம் ஆண்டு வெளிவந்த தபரண கதே அப்படிங்கிற ஒரு கன்னட படம், கிரீஷ் காசரவல்லி டைரக்ட் பண்ண படம். அதுல வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டா அவர் நடிச்சிருப்பாரு. ஒரு சின்சியரான ஒரு வாட்ச்மேன் மாதிரியான கேரக்டர். சின்சியரா ஒர்க் பண்ணுவாரு. அவர் ரிட்டையர் ஆயிடுவாரு. ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு உண்டான பென்ஷன் அவருக்கு கிடைக்காது. அதுக்காக அவர் பயங்கரமா போராடுவாரு. அவரோட சீஃப் அபிஷியல்ஸ் எல்லாம் போய் போய் ஏறி இறங்குவாரு. மீன்வைல் அவங்க மனைவி வந்து உடம்பு முடியாம டயபெட்டிஸால அவங்க கால் பிரச்சனை, அவங்களுக்கு கேங்க்ரீன் வந்துடும் காலில். பிற்பாடு அவங்க இறந்துடுறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பென்ஷனே கிடைக்குது. இந்த கேரக்டரை ரொம்ப அற்புதமா நடிச்சதுனால Charuhasan அவர்களுக்கு தேசிய விருது சிறந்த நடிகருக்கான national award for best actor male அப்படிங்கிறது 1987 தபரண கதை அப்படிங்கிற படத்துக்காக கிடைத்தது. ஸோ அப்படிப்பட்டவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர் செஞ்சுரி அடிக்கணும். இப்ப 94 வயசு, அவர் செஞ்சுரியை தாண்டி உயிரோ வாழ்ந்து சிறப்பிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். Charuhasan அப்படின்னு உடனே Charuhasan சொன்ன ஒரு விஷயத்தை வந்து பிக் பாஸ்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan சொன்னாரு. எல்லா போட்டியாளர்களுக்கும் அவர் அறிவுரை சொல்லுவார். அதை ஒரு 3 வாரம், அந்த 4 வாரத்துக்கு முன்னாடி வந்து தனித்தனியா கூப்பிட்டு பேசுவாரு. அப்படி ஏடிகே அப்படின்னு ஒரு போட்டியாளர்கிட்ட அவர் பேசினது, ஏடிகே கேட்டாரு, சார் இது மாதிரி எனக்கு வந்து இவ்வளவு நாள் இருந்துட்டேன், ஆனா இப்ப வந்து ஒரு மாதிரி சீக்கிரம் முடியாதா அப்படின்னு மைண்டு சொல்லுது, ரஷ் பண்ற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி போதுங்கிற மாதிரி சொல்லுது மைண்டு அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து கமல் சார் சொன்னாரு, நீங்க லாங் டிஸ்டன்ஸ் ரன்னிங் எப்பயாவது பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. நான் சில சமயம் ஜாக்கிங் போயிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப கமல் சார் சொன்னாரு, எங்க அண்ணன் சொல்லுவாரு, அவர் லாங் டிஸ்டன்ஸ் ரன்னிங் ஓடக்கூடியவர், ஓடும் பொழுது உன்னோடய சேர்ந்து ஒருத்தன் ஓடி வரானா அப்படின்னு கேட்பாரு. பின்னாடி எல்லாம் திரும்பி பார்க்காத, உனக்குள்ளேருந்து ஒரு குரல் கேட்கும் அப்படின்னு சொல்லுவாரு. முன்னாடி நான் லாங் டிஸ்டன்ஸ் ரன்னிங் ஓடிக்கிட்டு இருந்தேன், என்னுடைய இன்ஜுரிக்கு அப்புறமா அதை குறைச்சிட்டேன். 14 கிலோமீட்டர் ஓடுவேன், 9வது கிலோமீட்டர் ஓடுறப்பவே மைண்டு கேட்கும், இது போதும் இல்ல, அதான் இன்னைக்கு ஓடிட்டோமே அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்கும், எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லும். பட் அதை மீறி தான் நம்ம ஓடணும். அப்புறம் வீட்டுக்கிட்ட வர்றப்பதான் வீட்டுக்கிட்ட வந்துட்டோமே இன்னுமா கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லும். நம்ம மனசுக்குள்ள இந்த மாதிரி குரல்கள்லாம் கேட்கும், ஒரு ரஷ்ஷான ஃபீலிங் இருக்கும், போதுங்கிற மாதிரி எல்லாம் தோணும். அதை மீறி தான் நம்ம ஜெயிக்கணும். ஸோ நான் லாங் டிஸ்டன்ஸ் ரன் ஓடுறப்ப எப்படி நம்ம மனசுக்குள்ள இருந்து இன்னொரு குரல், அதாவது நம்ம மைண்ட், நமக்கே ரெண்டு மைண்ட் இருக்கும். ஒரு விஷயம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு தோணும், இன்னொன்று வந்து இல்லை இன்னொரு 5 நிமிஷம் தூங்குவோமேன்னு தோணும். இன்னொரு 5 நிமிஷம் தூங்குவோம் தூங்குவோம்னு சொல்லி நம்ம 2-3 மணி நேரம் தூங்கிடுவோம். பட் அப்ப அந்த நேரத்துல வந்து நம்ம கரெக்டா எந்திரிச்சிருந்தோம்னா நம்ம அந்த எக்ஸசைஸை பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ அதுதான் இந்த நம்ம மைண்டுக்குள்ள நடக்கிற போராட்டம். மைண்டு வந்து நம்ம சொகுசா இருக்கணும்னு ஆசைப்படும், ஆனா இன்னொரு விஷயம் வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்கணும்னு தோணும். அது நம்ம அதை மீறி ஜெயிக்கணும், அதுதான் முக்கியங்கிறத கமல் சார் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. கமல் சார் பேசுறதே பஞ்சு டைலாக் தான். ஒரு போட்டியாளருக்கு வந்து வழி கேட்கிற மாதிரி தான் சார் வாழ்க்கையே, அதெல்லாம் வெக்கப்படாம கேட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டியாளர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சில இடங்கள்ல வந்து சரியா வாய்ஸ் அவுட் பண்ணாம விட்டுட்டேன், இப்படி பண்ணிருக்கலாமே அப்படின்னு எனக்கு பின்னாடி தோணுது அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுக்கு கமல் சார் என்ன சொன்னார்னா, நாங்க வந்து இது எல்லாருக்குமே வர்றதுதான், உங்களுக்கு மட்டும் இல்ல. அபூர்வ சகோதரர்கள் படம் எடுத்து முடிச்சுட்டு நானும் சிங்கீதம் சீனிவாசராவும் அந்த படத்தை பார்த்துட்டு வெளியில வர்றோம். அப்ப நாங்க சொல்லிக்கிட்டோம், இப்ப நமக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சா அபூர்வ சகோதரர்கள் எடுக்க நமக்கு கரெக்டா தெரியும், ஏன்னா எப்படி எடுக்கணும்னு இப்பதான் கத்துக்கிட்டோம். அதான் அந்த படத்தை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கறதே அவங்களுக்கு தெரியுது. யாருமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பண்றது இல்லை. ஸோ கமல் சார் கூட சொல்லுவாரு, நம்ம வந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நம்ம பண்றது கிடையாது. நம்ம ஃபிளைட்ல இருந்து பேராஷூட்ல இருந்து குதிக்கிறோம் அப்படின்னா இது பண்ணிட்டு குதிச்சிடுறது தான், ஏற்கனவே ஒரு தடவை கத்துக்கிட்டுலாம் நம்ம குதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் வந்து உங்களால கூட திருப்பி அந்த மாதிரி நடிக்க முடியாது சார்னு சொல்லுவாங்க. இல்ல அதெல்லாம் சூப்பரா அதை விட பெட்டராவே நடிக்கலாம், ஆனா அதற்கு இன்னொரு முறை பண்ணுவதற்கான வாய்ப்பு கிடைக்காது. அபூர்வ சகோதரர்கள் ஒரு தடவை தான் எடுக்க முடியும், ரெண்டாவது தடவை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அதாவது வேற மொழியில ரீமேக் பண்ணி அதை நம்ம நடிச்சோம்னா அது வேற, பட் தமிழ்லயே திருப்பி எடுக்க முடியாது. கமல் சார் நடிச்சு ஒரு அபூர்வ சகோதரர்கள் தான், ரெண்டாவது அபூர்வ சகோதரர்கள் தமிழ்ல கிடையாது. அதை என்ன சொல்றாருன்னா, நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதே அதை சரியா பயன்படுத்திக்கணும், ஏன்னா திருப்பி இன்னொரு முறை நமக்கு கிடைக்காதுங்கிறத சொல்றாரு. ரொம்ப அழகா அட்வைஸ் அது, அது எல்லாருக்கும் அட்வைஸ். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை 100% பயன்படுத்திக்கணும், ஏன்னா திருப்பி அது கிடைக்காது.
அதான் 2022ல நடந்த பிக் பாஸ் ஒரு போட்டியாளர், அதாவது சீசன் 6 கதிரவன்கிற போட்டியாளர் ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இருப்பாரு, பூசி முழுகின மாதிரியே பேசுவாரு. அவர் கேட்கிறார், சார் நான் வந்து சில சமயங்களில் என்னுடைய கருத்தை எடுத்து சொன்னாலுமே நான் வந்து பூசி மொழுகிறேன், ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இருக்கேன், ரொம்ப சேஃபா பேசுறேன்னு சொல்றாங்க, நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு கமல் சார் சொன்னாரு, கேடன்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது நம்ம வார்த்தை பேசுற வேகம், அந்த என்ன சவுண்ட்ல பேசுறோம் அதெல்லாம் இருக்கு. அதாவது இயேசு கிறிஸ்துலாம் வந்து மலை பிரசங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு உயரமான இடத்துல இருந்து பேசுறது, அப்பதான் கேட்பாங்க. இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடி வந்த மெசையாக்களும் ஒரு மேடையில இருந்து தான் பேசுனாங்க. நீங்க வந்து எல்லா நேரங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது மேடையில இருந்து பேசுற மாதிரி. நம்ம சாதாரணமா ஒருத்தரோட பேசும் பொழுது ஒரு அவங்க எப்ப கேப் விடுறாங்களோ அந்த கேப்பை பிடிச்சி பேசணும். ஒருவேளை அப்படி இல்லைன்னா நீங்க பொறுமையா அவங்கள பேச விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்ப இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்க, நான் இப்ப பேசலாமா அப்படின்னு கேட்டுட்டு நீங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு அந்த உயரமான இடம், அதாவது மேடை கிடைக்கலன்னாலும் உங்களுக்கு ஒரு கமாண்ட் கிடைக்கும், நீங்க அப்படிதான் பேசணும். இப்ப காந்தியார் வந்து சத்தமா பேச மாட்டாரு, கத்தி பேசணும்னு அவசியம் இல்லை. அவர் வந்து மைல்டா தான் பேசுவார். ஆனா அவருடைய பாயிண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கும். சில பேர் மைக் இருந்தா கூட இப்பெல்லாம் கத்தி பேசுறாங்க. அப்ப என்னுடைய நண்பர்கள் நடிகர் ஸ்ரீகாந்த்லாம் இருந்தாரு, எங்களெல்லாம் கலந்துரையாடல்னு கூட்டு போவாங்க. கூட்டு போயிட்டு அங்க போனா ஃபுல்லா அவங்க தான் பேசுவாங்க, என்ன பேசவே விட மாட்டாங்க. என் நண்பர்கள்லாம் கேட்பாங்க, என்னடா டிஸ்கஷன் போன உன்னை எதுவுமே பேச விடலைன்னு கேட்பாங்க. அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், எந்த இடத்துல கேப் கிடைக்குதோ அப்ப நம்ம உள்ள பூரணும். சும்மா பேசணுங்கிறதுக்காக தெரியாத விஷயத்துல உளரக்கூடாது. கரெக்டா நமக்கு தெரிஞ்ச விஷயத்த கரெக்டான இடத்துல பேசணும். இது வந்து உள்ள மட்டும் இல்ல, வெளியில நார்மல் லைஃப்ல ஒரு டிஸ்கஷன்ல நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா கூட நீங்க அப்படிதான் பேசணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப அழகா எடுத்து சொல்லி, நீங்க தைரியமா பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, உங்களுடைய பாயிண்டை எடுத்து வைங்க அப்படிங்கிறத வந்து அழகா சொன்னாரு. அந்த கேடன்ஸ்ங்கிற வார்த்தையெல்லாம் அவர் மூலமா தான் நமக்கு கத்துக்க முடியுது.